சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்க ஃபேமிலியில கேன்சர் வரக்கூடிய ஃபேமிலியா இருக்கும். சில பேருக்கு வந்து அவங்க ஃபேமிலியில உடல் குறைபாடு இருக்கிறதா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம ஒருத்தர் பிறக்கும் பொழுதே அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே தீர்மானிக்கப்பட்டிருது.
ம்.
பிறக்கும் பொழுதே அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிலேயோ இல்லை அவங்களுக்கோ கேன்சர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். அது எந்த நேரத்தில் வரும்ன்ற அளவு கண்டுபிடிக்க முடியும்.
ம்ஹ்ம்.
அது அதிர்ஷ்ட ரத்தினங்கள் இதெல்லாம் அணியும் பொழுது உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாக க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு. நீங்கள் எந்த அந்த மருத்துவ விஷயத்துல நம்ம தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் ஜோதிடத்துல என்ன கிரக நிலைன்னு கண்டுபிடிச்சி அந்த கிரகநிலைக்கான பரிகாரங்களை, ஓகேங்களா, 9 மாசத்துல அந்த இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கேன்சர் இருந்ததுக்கான அறிகுறியே கிடையாது. நீங்க இனிமேல் என்ன பண்ணாலும் அவர் லைஃப்ல ஒரு கேன்சர் வராது. உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம், ஓகேங்களா. குலதெய்வம்னு ஒருத்தருக்கு கண்டிப்பா உங்களுக்கு குலதெய்வம்னு ஒன்று இருக்கும். அப்படி இல்லைன்னா இஷ்ட தெய்வம், ஓகேங்களா. இது ரெண்டுத்தை எப்பயுமே விடக்கூடாது.
இப்போ உங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள் எத்தனை இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வியாதி அப்படின்னா புற்றுநோய்.
ம். ம்.
எல்லாரையுமே அச்சுறுத்தக்கூடிய ஒரு வியாதி.
ஆமா, ஆமா. ஆ.
பல பேர் அதுக்கு வந்து புற்றுநோயால பாதிக்கப்பட்டு மீண்டு வந்திருக்காங்க.
ம்.
இப்போ கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் அவர்கள் கூட புற்றுநோயால பாதிக்கப்பட்டு மீண்டு வந்திருக்காங்க. அவங்க பாதிக்கப்பட்டப்போ நீங்க கூட சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருந்தீங்க.
ம். ம்.
கராத்தே வீரர் ஷிஹான் ஹுசைனி அவர்கள் வந்து புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த புற்றுநோயால ஒருத்தவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத ஒருத்தவங்களுடைய கிரக அமைப்பை வச்சு நம்ம முன்கூட்டியே கணிச்சிடலாமா?
அவர் பிறக்கும் பொழுதே அதெல்லாம் டிஎன்ஏ ஜாதகப்படி ஒரு நீங்க எப்படி நம்ம டிஎன்ஏ அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பரம்பரை என்று, அந்த மாதிரி ஜாதகத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட கிரக நிலை வந்து குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு தொடர்ச்சியா வரும்.
ம். ம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்க ஃபேமிலியில கேன்சர் வரக்கூடிய ஃபேமிலியா இருக்கும். சில பேருக்கு வந்து அவங்க ஃபேமிலியில உடல் குறைபாடு இருக்கிறதா இருக்கும்.
ம். ம்.
இல்லை சில பேருக்கு வந்து இது திருமணம் ஆகாது, திரும்ப குழந்தை இல்லாத, இந்த மாதிரி சில பேருக்கு ஆண் குழந்தை மட்டும் பிறக்கும், சில பேருக்கு பெண் குழந்தை மட்டும் பிறக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் ஜாதகத்தின் அடிப்படையில தான் நடக்குது, ஓகேங்களா.
ம்.
அதை நம்ம கண்டுபிடிக்க தெரியணும்னே அது ஏதோ அது அப்படிதான் அப்படின்னு பரம்பரை அப்படிதான் சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒருத்தர் பிறக்கும் பொழுதே அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே தீர்மானிக்கப்பட்டிருது இதுல ஜாதகத்துல.
ம். ம். ம்.
அதுல வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பரிகாரத்தால சில விஷயங்கள் சரி பண்ண முடியும்.
நிச்சயமா சார்.
எல்லாம் 100% எல்லாமே சரி பண்ணணும்னா மனுஷன் சாதாரணமா இருக்கிறவன அம்பானி ஆக்கி விட்டுறலாம்.
ம்.
பட் அது முடியாது.
ம்.
அவனுக்கு ஒரு விதி இருக்கு. அந்த விதியில அவனுக்கு என்ன பிரச்சனை வருது, அவன் போற வழியில அவனுக்கு என்ன பிரச்சனை வருது, அதை சரி பண்றதுக்கு என்ன வழி, அது மட்டும் நம்ம ஜோதிடத்துல பண்ண முடியும்.
ம். ம். நிச்சயம். ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒருத்தருக்கு பிறக்கும் பொழுதே அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிலேயோ இல்லை அவங்களுக்கோ கேன்சர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அது எந்த நேரத்தில் வரும்ன்ற அளவு கண்டுபிடிக்க முடியும், ஓகேங்களா.
ம்ஹ்ம்.
ஒரு கிளைண்ட் எனக்கு வராங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அவங்க யூஎஸ்ஏல இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு.
ம்.
அவங்க மாமனார் மாமியார் என்கிட்ட வராங்க.
ம்.
சார் 2 வருஷமா கேன்சர், 2 வருஷமா கேன்சரு. 80 கிலோ இருந்தவர் 40 கிலோ ஆயிட்டார். ஸ்டொமக் கேன்சர் தான். ஓகேவா? யூஎஸ்ஏல தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. என்னது யூஎஸ்ஏல தான், ஆனால் பட் க்யூர் ஆகலை.
யூஎஸ்ஏ.
அப்போ எனக்கு ஜாதகத்தை பார்க்குற, சரி 2 பேர் ஜாதகம் கொடுங்கன்னு பார்க்குறேன், கண்டுபிடிச்சாச்சு கேன்சர். அவருக்கு ஒரு தெசா புத்திகள், அவருக்கான கோச்சார கிரகங்களுக்கு தெசா புத்திகள், அதுக்கப்புறம் கிரக நிலையெல்லாம் வச்சு இவருக்கு கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, கேன்சருக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அப்புறம் அதுக்கான என்ன பிளானட்ரி பொசிஷன் பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகாரங்கள், கோயில் பரிகாரங்கள், அதுக்கான ஹோம பரிகாரங்கள், அதுக்கான ஸ்டோன்ஸ், அது அதிர்ஷ்ட ரத்னங்கள், இதெல்லாம் அணியும் பொழுது உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாக க்யூர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. முக்கியமாக ஆயில் பார்க்கணும். ஏன்னா கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க அதிகபட்சம் பிரச்சனைக்குள்ளாகிறது வந்து ஆயில் குறைவு தான்.
ம்.
அவங்களுக்கு வந்து சில பேருக்கு முழுசாக சரியாயிட்டு வாழ்றவங்க இருக்காங்க, சில பேருக்கு ஒரு தடவை சரியான மாதிரி ஆயிட்டு திரும்பி வந்துட்டு திரும்பி பிரச்சனையாகி மரணத்தை அடையிறவங்க இருக்காங்க. ஓகே, இறங்குறவங்க இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய ஆயில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு, ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து ஜோதிடத்தால் வந்து நீங்கள் என்னதான் ஆயில் ஹோமம் மற்ற விஷயங்கள்லாம் பண்ணால் கூட ஆயிலை வந்து குறிப்பிட்ட காலத்தை தாண்டி நீட்டிக்க முடியுமா அப்படின்றது வந்து கொஷின் மார்க் தான்.
கண்டிப்பா சார்.
முடியாது, அது வந்து சான்ஸே கிடையாது.
ம்.
ஸோ அப்படின்னும் போது ஆயில் இருக்குது அப்படின்னு நம்ம அவங்க கொடுக்குற ஜாதகம் கரெக்டாக இருந்து ஆயில் கரெக்டாக இருக்குன்னு நம்ம கணிச்சிட்டோம்னா எப்பன்ட்டு இப்போ வந்து இது ஒரு கண்டம். அதாவது வந்து ஜோதிடத்தில் 2 விஷயம் இருக்கு.
ம்.
அதாவது வந்து சில பேருக்கு வந்து கண்டம், அந்த கண்டத்தை தாண்டி அவங்களால வாழ முடியறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு, அந்த கண்டத்தோட முடியறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு.
ம். ம்.
ஸோ அந்த கண்டத்தை அவங்க கடக்கணும், அது கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஆயில் இருக்குன்னு கண்டுபிடிச்சோம்.
ம்.
ஆயில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சா நம்ம இந்த பரிகாரத்தை அப்ளை பண்ணும் பொழுது அவங்க எந்த வித மருத்துவ முறைகள் எடுத்தாலும், ஆயுர்வேதம், சித்தா, அலோபதி, நீங்க எதுனா எடுத்துக்கிட்டோம், நீங்க எந்த அந்த மருத்துவ விஷயத்துல நம்ம தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா ஜோதிடத்துல என்ன கிரக நிலைன்னு கண்டுபிடிச்சி அந்த கிரகநிலைக்கான பரிகாரங்களை, ஓகேங்களா, அவங்களுக்கு போகக்கூடிய திசா புத்திகள், கோச்சாரங்கள், இதெல்லாம் அதுக்கான பரிகாரங்களை பார்த்து, ஏன்னா தனிப்பட்டு ஒரு பரிகாரம்னு கிடையாது.
ம்ஹ்ம். கண்டிப்பா. கண்டிப்பா சார். ம்.
ஓகேங்களா? ஏன்னா ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு பரிகாரங்கள் மாறும்.
ம்.
ஓகேங்களா? அப்படின் போது அவங்க தனிப்பட்ட ஜாதகத்துல இருக்கிற பரிகாரத்தை கிரகநிலை பிரச்சனையை கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகாரங்கள், அதுக்கான alaya vazhipadu, அதுக்கான அதிர்ஷ்ட ரத்னங்கள், அதற்கான ஹோம பரிகாரங்கள், இது எல்லாம் பண்ணும் பொழுது நிச்சயம் சரியாகும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்றேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க அதை பண்றாங்க. அந்த அதுக்கான பரிகாரம் நான் சொன்ன விஷயங்களை 1 வீக்ல எல்லாமே பண்றாங்க.
ம்ஹ்ம்.
செலவு அதிகமானாலும் 1 வீக்ல, ஏன்னா அவ்வளோ அர்ஜென்சி இருக்கு அவங்களுக்கு, சிவியரா இருக்கு.
ம். ம்.
அப்படின்னும் போது அவங்க இந்த ஹோம பரிகாரங்கள், இந்த ஸ்டோன் போடுறது, அதுக்கப்புறம் இந்த கோயில் பரிகாரங்கள் எல்லாம் அந்த 1 வீக்லேயே பண்றாங்க.
ம்.
1 வீக்லேயே அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி யூஎஸ்க்கு எடுத்துட்டு போகிறாங்க.
ம்.
ஓகேங்களா? இங்க நாங்க கோவில் பரிகாரங்களும் அந்த ஹோம பரிகாரங்கள்லாம் பண்ணும் பொழுது அங்க அவருக்கு அதிக வளர்ந்துட்டு இருக்கிறதா கொஞ்சம் பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்கிறது அப்படியே ஸ்டாப் ஆகுது. ஓகேங்களா? இவங்க எடுத்துட்டு போய் அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் போட்டு இது பண்றாங்க. 6 மந்த்ல க்யூர் ஆக எல்லாம் க்யூர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? 9 மாசத்துல அந்த இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கேன்சர் இருந்ததுக்கான அறிகுறியே கிடையாது. நீங்க இனிமேல் என்ன பண்ணாலும் அவருக்கு அவர் லைஃப்ல ஒரு கேன்சர் வராது.
ஓ!
ஆனா நார்மலா நீங்க ட்ரீட் பண்ணா திடீர்னு கேன்சர் ரிலாப்ஸ் ஆகும்.
ம்.
ஓகேங்களா? திரும்பி கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி வரும். இப்போ கூட ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த அங்காடி தெரு சிந்துன்னு சொல்லிட்டு அவங்க கூட ஒரு தடவை வந்து அதுக்கப்புறம் இது சர்ஜரிலாம் பண்ணி அந்த ஹீமோதெரப்பிலாம் பண்ணி திரும்பி வந்து திரும்பி தான் இறந்துட்டாங்க.
ஆமாமா. ம். மீண்டு வந்து ம்.
ஸோ அந்த மாதிரி கேன்சர் வந்து, ஆனால் நம்ம இந்த பரிகாரங்களை பண்ணிட்டு நீங்க ஆஸ் யூஷுவல் நம்ம மருத்துவத்துல எந்த விஷயத்துலையும் யாரும் தலையிட போறதில்லை.
ம்.
நீங்க ஆஸ் யூஷுவல் டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம்.
ஓகேங்களா? இந்த பரிகாரத்தை பண்ணிட்டுனா கண்டிப்பா உங்களுக்கு லைஃப் லாங் கேன்சர் திரும்ப வராது.
கண்டிப்பா சார். இப்போ கேன்சர்ல பல ஸ்டேஜஸ் இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் அப்படின்னு பல ஸ்டேஜஸ் இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் உச்சக்கட்டம் நிலை அப்படிங்கிறது உச்சக்கட்டமான ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது இருக்கு.
ம். ம். ம்.
நம்ம அந்த ஜோதிட முறையில எந்த ஸ்டேஜ்ல இந்த கேன்சரை வந்து நம்ம குணப்படுத்தலாம் சார்?
ம். அல்ல, எந்த ஸ்டேஜா இருந்தாலும் சரி குணப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ம், ம்.
ஆனா முன்னாடி ஸ்டேஜ்லேயே, அதாவது ஃபர்ஸ்ட் செகண்ட் ஸ்டேஜ்லேயே வந்துட்டுனா ரொம்ப சிம்பிள்.
ஓ!
ஏன் அப்படின்னா நமக்கு ஆயில் இருந்துச்சுன்னா அவனுக்கான வழி ஈஸியாக கிடைச்சிடும்.
ம்.
ஆயில் இல்லாத போது தான் அது உச்சத்துக்கு போற நிலைக்கே நடக்குது.
ம்.
ஓகேங்களா? அப்போ நம்ம அங்க போயிட்டு பண்ணும் பொழுது ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா.
எப்போ இந்த தேர்டு ஃபோர்த் அந்த லெவல்ல போயிடுச்சுனால நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒர்க் அவுட் ஆனால் ஓகே, ஒர்க் அவுட் ஆனால் அமைதியாக இருக்க வேண்டியதுதான்.
ம்.
ஆனால் ஃபர்ஸ்ட் செகண்ட்ல 100% சரி பண்ண முடியும்.
கண்டிப்பா சார்.
ஏன் அப்படின்னா ஆயில் இருந்துச்சுன்னா அவனுக்கு அதிகபட்சமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்.
அதாவது வந்து சரி அவருக்கு ஒரு கண்டம் தான் சிவியரா இருக்கு, ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணலாம். அப்போ வந்து நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம்.
ஓகேங்களா? நீங்க மருத்துவத்துல என்ன பண்ணுவாங்க, அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. ட்ரீட் பண்ணிட்டு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஓகேன்னுவாங்க, இல்லைன்னா நம்மளால முடிஞ்ச ட்ரை பண்ணுவோம்னுவாங்க. ஸோ அதே மாதிரி இது ஒன்றும் பெரிய அளவுக்கு நம்ம செலவினமோ அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. நம்ம நார்மலாக நம்ம நார்மல் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ அப்படி நம்ம பண்ணிட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ அதை எடுத்துகிட்டே இருந்தோம்னாவே கேன்சருக்கான அந்த பிரச்சனை இதெல்லாம், இது கேன்சருக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல நோய்களை கண்டுபிடிக்க முடியும்.
ஓ!
ஆராய்ச்சி போயிட்டு இருக்கே தவிர இந்த அளவுக்கு இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கு, பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்து இப்பத்துக்கு இதை வந்து நம்மளால சரி பண்ண முடியும்.
நிச்சயமா சார். ஒருத்தவங்களுடைய ஜாதக அமைப்புல உங்களுக்கு புற்றுநோய் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு பிறகு அவங்களுடைய அமைப்பை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கான பரிகாரங்கள் என்ன, அவங்க எந்த கோவில்களுக்கு போய் வழிபடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
ம் ம்
அப்படிதானே சார்?
ம் ஆமா.
அது தாண்டி பொதுவா எல்லாருக்குமே பொருந்துற மாதிரி, எல்லாருக்குமே வந்து பலன் அளிக்கிற மாதிரி இந்தந்த கோவில்களுக்கு போகலாம், இந்தந்த தெய்வங்களை வந்து அவங்க வழிபடலாம், இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி நீங்க ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்கன்னா.
ம். எப்பயுமேங்க, எப்பயுமே அவங்க நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம்.
ம். சரி.
ஓகேங்களா? குலதெய்வம்னு ஒருத்தருக்கு கண்டிப்பா உங்களுக்கு குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும். அப்படி இல்லைன்னா இஷ்ட தெய்வம்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இது ரெண்டுத்தை எப்பயுமே விடக்கூடாது.
ம்.
இந்த ரெண்டுத்த பண்ணிட்டு இருந்தாலே நமக்கு பிரச்சனைகள் வரும்போது வழிகள் கிடைக்கும்.
ம்.
அதாவது வந்து குலதெய்வம் கும்பிடுறவங்களாம் கஷ்டப்படாம இருப்பானா அப்படின்னா கோடீஸ்வரன் ஆயிடுவானா, அது வந்து மூட நம்பிக்கை.
ம்.
நீ குலதெய்வத்தை கும்பிடு உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னா அப்புறம் கர்மா எதுக்கு?
கண்டிப்பா. கண்டிப்பா சார். ம்.
ஓகேவா? உனக்கு என்ன நடக்குமோ நடக்கும். குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய அருள் இருக்கும் பொழுது பிரச்சனைகள் வர்றதை நம்ம குறைச்சிக்க முடியும்.
ம். ம்ஹ்ம்.
ஓகேங்களா? இன்னைக்கு குலதெய்வம் எல்லாம் கும்பிட்டுட்டு தான் இருக்கான். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சண்டை வர்றவங்களாம் இருக்கான்.
ம்ஹ்ம்.
ஓகேங்களா? ஆனா பிரச்சனைகளை குறைச்சிக்க முடியும்.
ம்.
நம்ம லைஃப் வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன்ல வச்சுக்க முடியும்.
ம்.
அவ்வளவு குலதெய்வத்தினுடைய வழிபட்டா நீ உடனே கோடீஸ்வரன் ஆயிரம்னா எல்லாரும் இங்க கோடீஸ்வரன் ஆயிர வேண்டியதுதான்.
ஆமா. நிச்சயமா.
ஓகேங்களா? அதெல்லாம் மூட நம்பிக்கை.
ம்.
அது வந்து கொஞ்சம் ஹைப் பண்ணி சொல்றது.
ம்.
குலதெய்வத்தை கும்பிடும் பொழுது நமக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முருகர், சில பேருக்கு பெருமாள், சில பேருக்கு வராகி, சில பேர் சிவபக்தர்களா இருப்பாங்க.
ம்.
ஸோ அது நம்ம ஜாதகப்படியே அமைஞ்சா ரொம்ப சிறப்பு.
ம்.
இல்லை நமக்கு பிடிச்ச ஒரு தெய்வத்தை நம்ம வணங்குறோம் அப்படின்னாலும் அதுவும் சிறப்பு தான். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு தொடர்ச்சியாக நம்ம அதுக்கு விசுவாசமா இருக்கும், அதுக்கு நமக்கு அருள் புரியும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம இருக்கிறது தப்பு இல்லை. பட் வந்து இது ரெண்டுத்தையும் வச்சிட்டு இருக்கும் பொழுது நமக்கு முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் அவங்க ஜாதகப்படி இந்த மாதிரி கேன்சர் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்தாலும் அவங்களுடைய அருள் கிடைச்சிச்சுன்னா அதுக்கான தீர்வு நமக்கு எளிதாக கிடைக்கும்.
ம். நிச்சயமா சார். குலதெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே பலனளிக்கக்கூடியது. இதுக்கும் நிச்சயமா பலனளிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
ம்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். ஹோம பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி ஒண்ணு சொல்லியிருந்தீங்க பேசும்போது.
ம். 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 ம்.
ஹோமங்கள் அதிகமா செய்யணும், யாகங்கள் இதெல்லாம் பண்றோம் அப்படிங்கும்போது அது வசதியானவங்க செய்வாங்க, அவங்களுக்கு வழி இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ ஏழைகள் யாராவது இதனால பாதிக்கப்பட்டாங்க புற்றுநோயால் அப்படின்னா, அவங்க இதுல இருந்து வெளிவரதுக்கு அதிகமா அவங்க செலவு பண்ணி யாகங்கள் ஹோமங்கள் அது பண்றதுக்கான வழி அப்படிங்கிறது இருக்காது.
ம்.
அவங்க இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஏதாவது தீர்வுகள் இருக்கா சார் அவங்க பாதிக்கப்படும் போது?
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பெருசா வந்து ரொம்ப பெருசாலாம் திங்க் பண்ணாதீங்க.
ம்.
அப்படி நம்ம எப்படி இருந்தாலும் இப்போ கேன்சர் வந்தா அதுக்குன்னு ஒரு பயங்கர அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாமே காஸ்ட்லி தான். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அது பண்ணுங்க.
ம்.
நீங்க அது பண்ணி அது நல்லாகும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். அது சயின்ஸ்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அது வந்து அந்த மருத்துவத்துக்குள்ள ஜோதிடம் தலையிடுவதில்லை.
ம்.
ஆனா நீங்க வந்து இதை வந்து பெருசா நீங்க வந்து இதுக்கு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்றோம், இவ்வளோ மணி ஆகுமா அப்படியெல்லாம் திங்க் பண்ணிட்டோம்னா நமக்கு தீர்வு கிடைக்காது.
கண்டிப்பா. ம்.
ஓகேவா?
ம்.
அதுக்குன்னு நீங்க ஏழைகளுக்குன்னா எல்லாருக்குமே தான் பிரச்சனை இருக்கு.
ம்.
ஸோ அதுக்குன்னு நான் அதுக்குன்னு குறிப்பிட்ட இது இருந்தால் தான் நம்ம அதை பண்ண முடியும்.
ம்.
அப்படின்னும் பொழுது அதை ட்ரை பண்ணி பார்க்கறதுல 100% க்யூர் ஆகும்.
கண்டிப்பா சார்.
ஆனால் நம்ம ஒரு நம்பிக்கையோடு அதை செய்யணும். நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், நான் என்ன சொல்றேன்னா, நீ ஆஸ் யூஷுவல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது உனக்கு நல்லாகுது, நல்லாகலை, இல்லை அதனால உனக்கு பிரச்சனை வருது, இது எந்த விஷயத்துலையுமே மருத்துவத்துறையில வந்து நமக்கு ஷூரிட்டி கிடையாது.
ம்.
கரெக்டா இல்லையா?
கண்டிப்பா.
உனக்கு அதுக்கான ஒரு சயின்டிஃபிக் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. அது ட்ரீட் பண்ணும்போது சக்ஸஸ் ஆச்சுன்னா நம்ம காப்பாற்றப்படும், சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா ஃபெயிலியர். ஓகேங்களா? அதுதான் மருத்துவத்துறையினுடைய கேன்சரை பொறுத்த வரைக்கும் இப்போ ட்ரீட்மெண்ட் 100% கியூர் ஆயிட்டு எல்லாம் நல்லாயிருவாங்க அப்படின்னா கேன்சர் அழிஞ்சிரும்.
ம். கண்டிப்பா சார். உண்மை.
ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதுதான் இஷ்யூ. ஸோ நீங்கள் அது பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் இந்த பரிகாரங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் 100% சேஃப் ஆயிருவீங்க. நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட், ஏன்னா நோயை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாமலாம் இருக்க முடியாது.
ம். ம்.
ஓகேங்களா? அது வந்து அதுக்கான மருத்துவத்தை நம்ம எடுத்தே ஆகணும். யாரா இருந்தாலும் இப்போ ஜோசியருக்கு நோய் வந்தால் நானே ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும்.
கண்டிப்பா சார்.
டாக்டருக்கே நோய் வந்தாலும் அவர் இன்னொரு டாக்டர்கிட்ட போய் தான் ஆகணும். ஸோ இது ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய விஷயம் எடுத்தே ஆகணும். நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணும்போது உங்களுக்கு 100% கியூர் ஆயிரும்.
நிச்சயமா சார். இப்போ பரிகாரங்கள் அப்படிங்கிறது எதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு. புற்றுநோய் மாதிரியான மிகப்பெரிய நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு கூட நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் நம்ம அந்த பரிகாரங்களை வந்து செய்யும்போது நிச்சயமா அது வந்து பலனளிக்கும். எப்படிலாம் அதை வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விளக்கங்கள், தீர்வுகள் நம்ம நேயர்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இந்த பதிவு நிச்சயமா பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமா இருக்கும். உங்களுடைய தகவல்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.